அப்போ வெளி ரீதியான ஒரு தீபம் வந்து எப்போதுமே ஒரு தூண்டுதல் அங்கே தேவைப்படுது. ஆனால் உள்நிலையில் இருக்கக்கூடியதற்கு அது தூண்டாத மணி விளக்கு. அந்த தூண்டாத உள்நிலையில் எப்போதுமே அணையாத ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த ஜோதியாலே சொல்லுவேன் சிதம்பரத்தின் சூட்சுமம் கேளு. அகத்தியர் சொல்றார், அப்பா நான் அதை பற்றி சொல்லுகிறேன், அதனுடைய சூட்சமான ரகசியங்கள் உள்ளே புதைந்திருக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சும ரகசியத்தை கேளு. அது எப்படி இருக்கு? பூண்டதொரு பூட்டான கமல வீடு. அது பூட்டி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு பூட்டாத ஒரு வீடு. அது பூட்டி இருக்க மாதிரி தோணும், ஆனால் அது பூட்டப்படாத ஒரு வீடு. அது பூட்டி இருக்குங்கிறது எப்படி இருக்கு? அதை பற்றி நம்ம சரியான கவனம் இல்லாதனால அது எப் அப்படி ஒன்று இல்லாதது மாதிரியே இருக்குது. அங்கே ஒரு கமலம் என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு என்ற நம்முடைய முதன்மையான தன்மை அங்கே இருக்குது, ஆனால் நமக்கு தெரியுதில்லை. பொற்கமல மாயிரம் தென் மலரின் வீடு. அந்த பொற்கமல ஆயிரம், கமலம்னா நாம் சொல்லக்கூடிய நம்ம பூவை நாம் சொல்கிறோம். அந்த பொற்கமலம் அப்படின்னா பொன்னால் இருக்கக்கூடிய கமலம் எப்படி இருக்கும்? ஒளி நிலையாக இருக்கக்கூடிய அந்த மலர் மாதிரி விரிந்து ஒளியினுடைய பிரகாசம் எங்கும் விரிந்திருக்கக்கூடிய அந்த வீடாக இருக்கக்கூடியதென்று கண்டமென்ற கமண்டலமாம் விந்து வீடு. இந்த கண்டம் என்று சொல்லக்கூடியது என்ன? கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அது கமண்டலமாக, அந்த கமண்டலம் சொல்லக்கூடியது எப்படி இருக்கு? கமண்டலம் போன்று அது விந்து எனும் ஒளியினுடைய வீடாக, அங்கே ஒளியினுடைய தன்மையை விந்து என்று சொல்லுகிறோம். கற்பூர தீபம் நிறைந்த வீடு. ஒரு கற்பூரமான கற்பூரம் நிறைந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடியது வந்து நம்ம வெளியிலே வந்து கற்பூரம் என்று சொல்லுகிறோம். கற்பம் என்று சொல்லக்கூடிய கற்பூரம் அப்படின்னா கற்பம். கற்பம்னா என்ன? காய கற்பம் சொல்கிறோம். அப்போ கற்பம் அப்படின்னா அதனுடைய எசன்ஸ்ன்னு அர்த்தம். இப்போ உடலை உடலை கற்பமாக்குவது என்பது அதனுடைய மூல சக்தியினுடையதை கொண்டே அந்த உடலை நாம் பண்ணுறது பேர் தான் காயம்னா உடல், கற்பம்னா அந்த உறுதி தன்மையான அதனுடைய மூல சக்தியாக நிலையை நாம் உடல் முழுவதும் மாற்றுறோம். இப்போ பஞ்சபூதங்களை அனைத்தும் கற்ப நிலை அடையுதல் அப்படின்னா கற்பம்னா அதனுடைய மூல சக்தியினுடையதாகவே எந்த விதமான அதனுடைய பதிவுகள் இல்லாத, அழுக்குகள் இல்லாத, எந்த விதமான அசுத்தம் இல்லாத நிலையே கற்பம் என்று சொல்கிறோம். அப்போ எது அசுத்தமாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய மூலமாக இருக்கக்கூடிய அந்த அந்த ஒளி சக்திக்கு தான் அசுத்தம் இல்லை. அப்போ கற்பூரமாக, கற்பூரம் என்று சொல்லக்கூடிய அந்த தூய ஒளியினுடைய தன்மையாக இருக்கக்கூடியதாக நிறைந்து இருக்கக்கூடிய அந்த வீடு, தாண்டவமாய் நின்று விளையாடும் வீடு. அங்கே எப்படி இருக்கு? தாண்டவம் என்று சொல்லக்கூடிய அசைவு, அந்த நம்முடைய ஜீவன் எனும் ஆத்மாவுடைய ஒளி எப்படி இருக்கு? அசைந்து, அந்த திருநடனம் என்று சொல்லக்கூடியதாட்டு அசைந்து இருக்கக்கூடிய அது நின்று விளையாடும். நின்று விளையாடும்னா எல்லா விஷயத்தையும் நின்று விளையாடக்கூடிய ஒரு வீடாக அந்த சிதம்பரம் எனும் அண்ணாக்குக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த ஒளித்தன்மை இருக்கிறது. சகலகரை போதமயமான வீடு, சகலமும் போதமான அறிவு எனும் இந்த சகலத்தையும் தொடர்ந்து இணைத்திருக்கக்கூடிய சகல தன்மையும் அண்டம் முழுவதும் இணைந்து ஒருங்கிணைந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போதம் எனும் அறிவு பூர்வமான அறிவு எனும் உச்ச நிலையினுடைய வீடாக நமக்கு இருக்குது. இந்த அடிப்படையில் தான் சிதம்பரம் அப்படிங்கிற சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடியதனுடைய அந்த தன்மையை அவ்வளோ அற்புதமாக அடுத்தல சொல்றாரு. வீடு அறிந்து விந்து நிலை தன்னை பாரு, விலாசமுள்ள விந்து வட வட்டம் வட்டம். அந்த உண்மையான அந்த அந்த வீடு என்பது, அந்த விந்து என்ற ஒளி நிலை என்பது தன்னை பாரு. நீங்கள் வெளியில எங்கேயுமே அதனுடைய சிதம்பர சக்கரம் என்று சொல்லக்கூடியதன் பேரில் வரும்போது சிதம்பரம்ங்கிற சிற்றம்பலத்தினுடைய மகிமை தெரியணும்னா அதனுடைய சக்கரம் என்பது இயக்கம். அப்படி இயக்கத்தை பற்றி தெரியணும்னா வீடு அறிந்து, உங்களுடைய உண்மையான வீடு என்று அறிந்து அந்த விந்து எனும் சொல்லக்கூடிய ஒளி நிலையை நீங்கள் காணணும்னா தன்னை பாரு, உங்களை பார்க்கணும், உங்களுக்குள்ள அதை பார்க்கணும். விலாசமுள்ள விந்து வடா வட்டம் வட்டம், விலாசமுள்ள உண்மையான விலாசம் என்னென்ன, அதுதான் நம்முடைய விலாசம். வேற எல்லா விலாசமும் இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய புற ரீதியாக நம்முடைய வீடுங்கிற ஒரு ஒரு பௌதிக நிலையில் இருக்கக்கூடிய அந்த விலாசம் என்பது இங்கே இருக்கக்கூடியது தான். ஆனால் உண்மையான விலாசம் என்னன்னு சொல்கிறாங்க, அந்த விந்து எனும் வட்டம், அந்த விந்து எனும் ஒளிதான் உண்மையான விலாசம். நாடறிந்து வட்டமதை நாட்டிக்கொண்டு, நாடு எல்லாம் அறிந்து எல்லாம் ஏகம் நிலை எல்லாத்தையும் கடந்து இருக்கக்கூடிய எதுக்குள்ளேயும் அதாக அதை வந்து என்ன செய்ய முடியாது, நம்ம அது எதையுமே நாம் என்ன செய்ய முடியாது, ஒரு தன்மைக்கு கொண்டு வர முடியாது. எந்த வேற்றுமை இல்லாத அந்த ஒளிக்கு எந்த வேற்றுமையும் கிடையாது. சோடறிந்து அதன் கீழே எகாரம் போடு, அதனுடைய தன்மை பூர்ணமாக தெரியறதுக்கு முதல் நிலை எகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த எகாரம் என்பது நாம் அந்த ஒளி நிலையை பூர்ணமாக கொண்டு இணைவதற்கு முதல்ல இருக்கக்கூடிய அந்த எகாரம் என்பது சொல்லக்கூடிய இது நம்முடைய இடகலை பின்கலை என்று சொல்லக்கூடிய சூரியக்கலை சந்திரக்கலையை தான் எகாரம் என்று பரிபாசையில் சொல்கிறோம். சூஷ்ம முடதின் கீழே பிறைதான் போடு, ஊடறிந்து விந்து மதி இதழ் ரெண்டு, கூர்மையுடன் கொண்டதை நீ கூர்ந்து பாரே. அந்த விந்து மதி அப்படின்னா விந்துங்கிற ஒளி, மதின்னா நம்மளுடைய சந்திரக்கலை, அதாவது நம்முடைய நாதம் என்பது தான் மதின்னு சொல்கிறோம். இப்போ சிவம்னா ஒளி, நாதம்னா மதி. அப்போ இந்த ரெண்டு மதி என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தான் இதழ்கள் இரண்டு, இதுதான் ரெண்டு இதழ்கள். இரண்டு இதழ் என்பது சொல்லும் போதே இரு கண்கள் என்று அர்த்தம். நமக்கு ரெண்டு இதழ் இருக்கு, ரெண்டு கண்ணு தான் ரெண்டு இதழ். இந்த ரெண்டு இதழ் என்று சொல்லக்கூடிய இந்த கண்கள் அல்லது இலையாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கண்களும் எதில் ஒரு காம்பு என்று சொல்லக்கூடிய சுசுமனை எனும் வாசியில தான் அது என்ன இருக்குது, அது இணைஞ்சிருக்குது. அப்போ இந்த இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த வாசி எனும் சூஷ்ம நிலையாக இருக்கக்கூடியல தான் இந்த இரண்டு கண்ணனுடைய ஒளி சக்தியும் அங்கே இணைஞ்சிருக்கு. இதை கூர்மையுடன் அப்போ என்ன சொல்கிறாங்க? கூர்மைன்னா என்ன? உங்கள் கண்ணினுடைய இதை கொண்டு தான் நீங்கள் கூர்ந்து கவனிக்க முடியும். கவனிக்கக்கூடியது என்பது வரும்போதே ஒன்று கூர்ந்து பாருன்னா அந்த அந்த ஒளியே ஒளினால் உள்ள பொருளை வச்சு தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்போ அந்த பொருளாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கண்ணுடைய சக்தியை ஒன்றாக்கி கூர்ந்து பார்த்தா மட்டும்தான் அதனுடைய தெரியும். அப்போ கண்ணை மூடி கூர்ந்து உள்நோக்கி பார்க்கறது, பார்த்தல் என்று சொல்லும்போதே வெளிப்பார்வை அகப்பார்வைன்னு இருக்கு இல்லையா? அப்போ இங்கே உள்நோக்கி பார்வை என்று இருக்குது. அந்த உள்நோக்கி பார்வை தான் கூர்ந்து பாறை. பாரப்பா சக்கரமும் சிதம்பரம் ஆச்சி. சக்கரங்கள் எல்லாமே சிற்றம்பலம். கூடிய சக்கரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு சிற்றம்பலம் தான். இந்த உடலே ஒரு அம்பலம். இந்த உடலுங்கிற கோயிலை நடத்தக்கூடிய ஒவ்வொரு சக்கரமும் சிற்று அம்பலமாக சிதம்பரமாக இயங்குது. ஒவ்வொன்றும் அந்தந்த வேலையை செய்யுது. அப்போ மேல்நிலை வரும்போது தான் அது வந்து பூரண நிலை அடையுது. மீதி எல்லா சக்கரமே ஒரு சிற்றம்பலமான அது சிதம்பரமும் ஆச்சு. பஞ்சசபையானது அமிதும் தானாச்சு. பஞ்சசபைன்னு என்ன? ஐந்து சபை. ஐந்து சபை என்பது நம்ம பஞ்ச எந்திரியங்களை தான் பஞ்ச சபைன்னு சொல்கிறோம். இந்த பஞ்ச சபையில சொல்லக்கூடிய ஐந்து எந்திரியங்களினுடைய சக்தியை தான் அமிதாச்சு, அமுது என்று சொல்லக்கூடிய பஞ்ச சக்தியை ஒருங்கிணைக்கக்கூடியதுக்கு பேர் தான் குண்டலினி யோகம், வாசி யோகம். இது எல்லாம் அதுதான். எந்திரியங்கள் வழியாக போகக்கூடிய பிராணன் எனும் அந்த அதிசூட்சமான சக்தியை நாம் என்ன பண்ணுறோம்? உள்நோக்கி உள்ளடக்கி நாம் சுசுமனை வழியாக மேல் நோக்கி கொண்டு போகும்போது அந்த சக்தியினுடைய வெளிப்பாடில் நமக்கு மேல் நிலையில் கிடைக்கக்கூடிய ஒன்று தான் பஞ்ச அமிர்தம், பஞ்சாமிர்தம்னு அதுக்கு பேர் நம்ம இப்போ வந்து பேர் சொல்கிறோம். இப்போ பஞ்சாமிர்தம்னு என்ன? பஞ்சபூத தன்மையாக இருக்கக்கூடிய உடல்லேருந்து அதனுடைய சக்தி எசன்ஸை, அதனுடைய மூல சக்தியாக இருக்கக்கூடிய சக்தியை மேல் நோக்கி இணைக்கும் போது அது பஞ்ச சபையிலிருந்து பஞ்ச அமிர்தம் என்று சொல்லக்கூடியது நமக்கு அது அப்படி மாறுது. நேரப்பா சக்கரத்தை நிதானம் பண்ணி பொறுமையோடு ஒவ்வொரு சக்கரத்திலையும் நீங்கள் அந்த முறையாக சாதனை மூலமாக தியானம் செஞ்சு தேரப்பா நின்று ஜபம் ஜெபித்தாகில். ஜபம்னா என்ன அப்படின்னா சுசுமனை வழியாக செய்யக்கூடிய பிராணனே ஜபம் என்று அர்த்தம். நீங்கள் ஜபம்னா மந்திரம் மட்டும் நீங்கள் நினச்சிடக்கூடாது. மந்திரம் என்பது ஸ்தூல ஜபந்தான். அடுத்துல சூஷ்ம ஜபம், காரண ஜபம், மகா காரண ஜபம் என்று அதை வந்து ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாடு திருமூலர் பிரித்து சொல்கிறார். அப்போ அந்த ஜபம் என்ன செய்யணும்? அந்த சக்கரத்தில் நிதானமாக இருந்து அந்த ஜபம் பண்ணு. நிச்சயமாய் ஐந்தெழுத்தை மாறி மாறி, அந்த ஐந்து எழுத்துன்னு என்ன? பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து எழுத்தினுடைய அந்த பௌதீகத்தினுடைய சக்கரத்தில் மாறி மாறி தேரப்பா நின்று ஜபம் ஜபித்தையானால், நீங்கள் அதில் இருந்து முழுமையாக ஜப ஜபத்தை பண்ணுனா சிந்தைகளில் நினைத்த வண்ணத்தை முடிக்கலாம். உங்களுடைய நோக்கத்தை எல்லாத்தையுமே பூரணமாக முடிக்க முடியும். எப்போ? இந்த பஞ்சபூதத்தினுடையதை நீங்கள் இணைக்கும் போது தான். என்ன நோக்கம்? நமக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று பௌதீக ரீதியான நோக்கங்கள் அல்லது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள். அடுத்தது நம்மளுடைய ஆத்ம ரீதியான நமக்கு இருக்கக்கூடிய அல்டிமேட் எய்ம். இந்த அல்டிமேட் எய்மை நாம் நிவர்த்தி பண்ணணும். ஏம் என்று சொல்லக்கூடியது என்ன? நம்மளுடைய பௌதீக ரீதியான தேவைகள். அப்போ இது ரெண்டையுமே நம்ம இது பண்ணணும்னா இந்த அஞ்சு எழுத்து ரீதியாக இருக்கக்கூடிய பஞ்சேந்திரியத்துக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஐந்து சக்கரங்களில் இந்த ஜபம் எனும் பிராணனை நாம் என்ன செய்யணும்? ஓட்டத்துக்கு பேர் தான் வாசி. ஆரப்பா சிதம்பரத்தை அறிய போறார். இது யாரு இவ்வளோ விஷயத்தை செஞ்சிட்டு ஆரப்பா சிதம்பரத்தை, அந்த சிதம் என்று கொள்ளக்கூடிய சிற்றம்பலத்தை பற்றி அறிய போறார். அறிந்தவனே சிவயோகி ஆகும் தானே. இதை யார் அறிந்து கொண்டானோ அவன்தான் சிவயோகி. எல்லாத்தையும் சிற்றம்பலம் இருக்கக்கூடிய அண்ணாக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தன் ஒளியை, ஆத்ம ஒளியை யார் பூரணமாக அறிந்து நிற்கிறானோ அவன் சிவன் யோகி. வாசி மட்டும் ஒரு சாதனையுடைய எண்டு கிடையாது. நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சுடுங்க. வாசிங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் நாம் எல்லாமே தயாராகிறதுக்கு பேர் தான் வாசி யோகம் சொல்லக்கூடிய அந்த சுசுமுனையில் பண்ணுறோம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஒளி தான் ஞானம். ஞான மார்க்கம்தான் நம்முடைய அகத்தியருடைய வழிமுறைகள். ஞான மார்க்கத்தில் ஒரு சில விஷயங்களை தான் நம்ம என்ன செய்யறோம், பயன்படுத்துவோம். மீதி எல்லாம் முழுக்க முழுக்க அந்த ஞான மார்க்கம்தான். அப்போ ஞானம் எனும் அந்த ஒளியை நாம் தரிசனம் பண்ணுவதும், அந்த ஒளியிலே அகத்தியர் ஒளியிலே தியானம் தான் நம்மளை பூர்ண நிலை கொண்டு போகுது. அந்த பூர்ண நிலையை கொண்டு வருவதுதான் நம்மளுடைய பணி.